இப்போ நான் சமைக்கல எப்போவுமே எங்களோட வீட்டுக்கு சமைக்கிற சமையல் மாதிரி தான் சமைச்சு ஓர்டருக்கும் கொடுக்குறது. நான் பெரிய ஒரு சமையல் ஓர்டர் ஒன்று வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? கிருஷ்ணா கிட்ட இருந்து வந்திருக்கு. அது பைத்தங்க என்ன விலை?
பைத்தங்காய் 700 ரூபா கிலோ.
கத்தரிக்காய்,
கத்திரிக்காய் 400 ரூபா கிலோ.
கேரட்டு,
கத்திரிக்காய் 100 ரூபா கிலோ.
தக்காளி,
தக்காளி 240 ரூபா.
தக்காளி இறங்கிச்சு போலடா. வெண்டிக்காய். வணக்கம், நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னா, காணொளி பார்க்க முன்னால் எங்களோட வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம்னு தான் தொடர்ச்சியாக காணொலிக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இப்போ டைம் 5 மணி ஆச்சு. நான் ஹம்சியை டியூஷனால் ஏற்றி கொண்டு தான் நான் டவுனுக்கு போக போகிறேன். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னிச்சுன்னா, வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு ஆக்கள் வேணும். ஒரு சின்னனா ஒரு கொஞ்சமாக தான் கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னால் இப்போ கம்சிக்கிட்ட ஃபோனை கொடுத்தா கூட அவவும் கொஞ்சம் வெக்கப்படக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நான் தான் சில டைமுகளில் ஃபோனை பிடிச்சி மடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இனிமேட்டு அவ ஸ்கூல் டியூஷனால் ஏற்றி கொண்டு தான் நான் கூட்டிக் கொண்டு தான் டவுனுக்கு போக போகிறேன். அப்போ என்ன இன்றைக்கு ஏன் டவுனுக்கு போக போகிறோம்னு சொல்லி சொன்னால், பெரிய ஒரு சமையல் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? கிருஷ்ணா கிட்ட இருந்து வந்திருக்கு. அதுவும் மச்ச சமையல் 70 பேருக்கு நான் சமைச்சு கொடுக்கணும். அப்போ கிருஷ்ணா இவர்கிட்ட கதைச்சிருந்தது, சர்மியாக்கா ஒரு சாப்பாடு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, செய்து கொடுப்பாவுன்னு சொல்லி கேட்டது. அப்போ இவர் சொன்னார், ஓகே பிரச்சனை இல்லை, எனக்கும் இப்படியான ஆர்டர்கள் வர்றது தான் பெரிய ஒரு ஹாப்பி. என்ன என்னென்னு சொன்னால் நான் எதிர்பார்க்குறது நிறைய நிறைய ஆர்டர்கள் வரணும், நிறைய மாதிரி செய்து கொடுத்து நானும் ஒரு சின்ன சின்ன டெவலப் ஆகி ஆகி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுமெண்டு. அப்போ இப்படி பெரிய ஒரு சமையல் ஆர்டர் வரைக்குள்ள ஒரு ஹாப்பி. என்ன அது என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ சமையல் ஆர்டர் வந்திருக்கு, நான் செய்ய போகிறேன், அதை நல்ல மாதிரி செய்து கொடுக்கணும், அதுக்குரிய சாமான்கள்லாம் வாங்குறதுக்காக இப்போ கடைக்கு போக போகிறோம். அப்போ என்னென்ன வாங்கணுமென்ற ஒரு லிஸ்ட் போட்டு நான் பலசர சாமானெல்லாம் வாங்கி ஏற்கனவே நான் வாங்கி வேறு இப்போ எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னேன் நான். அப்போ இனிமேல் நான் மரக்கறிக்குரிய சாமான்கள்லாம் வாங்க போகிறேன். அதைத்தான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் காணொலிக்க போய் என்னென்ன வாங்க போகிறோம், மற்றது விலை என்னென்ன மாதிரி விலை, எப்படி இப்போ மரக்கறியை குறைஞ்சிட்டா கூடிட்டா எல்லாருக்குமே அதுகளை பற்றி தெரியாமையும் இருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ மரக்கறி இப்போ இந்த மாசி மாதம் வேண்டாம் நார்மலாக குறைஞ்சு கொண்டு இறங்கி கொண்டு நார்மலாக போகும். 1000 1500 ரூபா அப்படி மரக்கறி விற்ற மரக்கறி இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கலாம், குறைஞ்சிருக்கு. ஏன்னா சம்டைம் நான் நடுவலும் மரக்கறிகள் வீட்டுக்கு வாங்க போய்க்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். சில வழியில் பிஸ்கண்டு ஏறுது, பிஸ்கண்டு இறங்குது. என்ன காரணம் வேண்டாம், இப்போ சிவராத்திரி விரதம் வந்தது. அப்போ நான் இன்றைக்கு என்ன சொல்லுங்க, முதல் நாள் பாரணைக்கு இப்போ நான் இன்றைக்கு சாமான் வாங்க, ஆனால் முதல் நாள் பாரணைக்குரிய சாமான் வாங்கிடுவேன். இப்போ மரக்கறி சம்டைம் ஏறி இருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். போய் பார்ப்போம், காணொலிக்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி மரக்கறிகள் விலைகள் போகுது, என்ன மாதிரி நானும் வாங்கக்கூடிய மரக்கறி என்ன விலை போகுதுன்றதை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் போய் பார்ப்போம். நாங்கள் மரக்கறி வாங்குறதுக்காக இப்போ டவுனுக்கு வந்துருக்கிறோம். மரக்கறி இப்போ மரக்கறிகள் நிலவரங்கள் என்ன மாதிரின்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு மரக்கறி விலை ஏறி இருக்கா இறங்கி இருக்கிறான்னு உள்ளே போனால் தான் தெரியும். நார்மலாக ஓரளவுக்கு மரக்கறிகள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். நாளைக்கு ஒரு சமையல் ஆர்டர், அதுக்குரிய மரக்கறிகள் வாங்கிட்டு போக போகிறேன். மற்ற மற்ற ஜாமான்கள் எல்லாம் கொஞ்சம் பலசர ஜாமான் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். பலசர ஜாமான் எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ மரக்கறியும் முட்டையும் வாங்கிட்டு போகணும். அதைத்தான் இப்போ வாங்குறதுக்காக வந்து நிற்கிறேன். வாங்கிட்டு போவோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் அப்படி இருக்கு. மரக்கறிகள் இப்போ என்ன மாதிரி போகுது? பைத்தங்க என்ன விலை?
1 2 3 4 5 2 3 4 6.
ஆ பைத்தங்க என்ன விலை?
பைத்தங்காய் 700 ரூபா கிலோ.
கத்தரிக்காய்,
கத்திரிக்காய் 400 ரூபா கிலோ.
கேரட்டு,
கேரட் 500 ரூபா கிலோ.
தக்காளி.
தக்காளி 240 ரூபா கிலோ.
தக்காளி வாங்கிச்சு போடா என்ன? வெண்டிக்காய்,
வெண்டைக்காய் 350 கிலோ.
மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி 200 ரூபா கிலோ.
தேசிக்காய்.
தேசிக்காய் 100 ரூபா கிலோ.
சில சில மரக்கறிகள் ஓகே விலைகள். சரி, இப்போ நான் வாங்கக்கூடிய மரக்கறி பார்ப்போம். பம்பா வெங்காயம் 3 கிலோ போடுங்க. சாமான் தாங்க வந்ததுக்கு. ஆனால் நாளைக்கு மச்ச சமையல், அதால் அதுக்குரிய சாமான் தான் வாங்கலை. பைத்தங்காய், கத்தரிக்காய் அதுகளெல்லாம் வாங்கலை.
சரி,
3 கிலோ. மற்றது சின்ன வெங்காயம் என்ன கிலோ?
சின்ன வெங்காயம் 350 கிலோ. நம்பர் அது நம்பர்.
எது வெங்காயம்? அது என்ன? அதில் ஒரு 1 கிலோ போடுங்க. பச்சை மிளகாய் என்ன கிலோ போகுது?
பச்சை மிளகாய் 480 ரூபா.
நான் இதை விலை இறங்கி நான் வத்தல் போடலாம்ன்ட்டு இறங்கிடும்.
வத்தல் காலம் கிடக்கு உங்களுக்கு.
12 மாதம் அளவு வருவேன்.
ஓ, பங்குனி தொடங்க உங்களுக்கு இந்த மாதிரி.
1/4 கிலோ பச்சை மிளகாய். சரி, நான் இப்போ அதுக்குரிய சாமான் எல்லாத்தையும் வாங்க போகிறோம். கொண்டா வாங்கி போட்டு வீட்டை போய் பார்ப்பேன். நாங்கள் என்னென்ன வாங்கி நாங்கள் சொல்லி. சரி, இப்போ நான் எல்லாம் நாளைக்கு சமையலுக்குரிய மிளகறி சாமான்கள் வாங்கியாச்சு. இனிமேல் முட்டையும் தயிரும் வாங்கிட்டு போகணும். நாளைக்கு விடிய சிக்கனை வாங்குவோம்னுட்டு இனிமேல் போய் முட்டையும் வாங்கி கொண்டு தயிரையும் வாங்கிட்டு அப்படியே மோனிக்காக டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு அப்படியே வீட்டை போட்டு வீட்டை போனால் அப்புறம் பார்ப்பேன்.
ஓ, ஓசலிக்கு.
நல்லா விதம் இல்லை.
ஓ.
பார்த்துட்டு அங்கால போகணும்னா மெனம் கேட்கல.
சரி.
உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகணுமென்ற வந்தேன்னா பாவிச்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி.
பாய்ச்சி பாருங்க, நாங்கள் பாய்க்கிறோம். நாங்கள்
ஆ என்ன விலை இது?
550 ஒரு லிட்டர்.
சரி, ஒன்றை தாங்க. நான் அப்புறம் வேணுமென்ற சொல்லுவேன் தானே.
சரி
பாவிச்சு நல்ல மாதிரி இருக்கா போச்சுன்னா.
சரி.
அதுவும் நீங்கள் எப்படியான நிலைமையில இருந்து செய்கிறீர்கள் பார்க்க இதாக கிடந்தது, அந்தரமாக கிடந்தது.
சரி சரி, நன்றியா.
ஓகே சரி, இப்போ நான் வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்தால் இனிமேல் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், வெங்காயங்களை உடைச்சி வச்சு, உருளைக்கிழங்க சீவி வச்சு, மற்றது இஞ்சி உள்ளி பல்ல எல்லாத்தையும் உடைச்சி வைக்க போகிறேன். ஏன்னு சொல்லிட்டோம்னா எனக்கு விடிய ஒழும்பி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஈஸியாக கடகடண்டு வெங்காயங்களை உடைச்சி வச்சா வெட்டி போட்டு கடகடண்டு செய்யலாம். வெட்டியெல்லாம் வைக்கலாம். என்னென்னு சொன்னால் அது கொஞ்சம் இதாக போயிடும். அப்போ இப்போ எல்லாம் உடைச்சி வச்சுட்டு விடிய ஒழும்பி எல்லாத்தையும் நீட்டாக கழுவி போட்டு எல்லாத்தையும் வெட்டிட்டு பிறகு கறியை காய்ச்சக்கூடிய மாதிரி. அப்போ அண்டம் இப்படித்தான் உடனே உடனே செய்ய செய்ய டக்குன்னு ஒரு கறி அடுப்பில் முடிஞ்சிடும். வெயிட் பண்ணி கொண்டு இருக்க வேண்டியாக கிடந்தது. ஏன்னா அதை வெட்டி வெட்டிட்டு எடுத்து எடுத்து செய்யக்கூடிய மாதிரி. அப்போ இப்போ என்ன செய்ய மாட்டேன், இரவே எல்லாத்தையும் வடிவெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு ஒழுங்கு செஞ்சு தயிர் வாங்கி முட்டையெல்லாம் வாங்கிட்டேன். அதோட ஊர் முட்டையும் வாங்கி கொண்டு வந்து நான் ஒரு 4 முட்டை வாங்கினான். இவர் நெஞ்சு நோவுது நோவுதுன்னு சொல்லி கொண்டு நின்று. அப்போ விடிய காலமே இதை குடிக்கிறதுக்காக கொடுக்க போகிறேன். அப்போ அதுக்காக முட்டை வாங்கி ஊர் முட்டையும் கிடந்துச்சு. அப்போ வாங்கிட்டு வந்தேன்னா அப்போ இனிமேல் என்ன செய்ய போறேன்னா, இது அங்கால ஒதுக்கி அங்கால வச்சு போட்டு இந்த தயிரையும் கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு மற்ற இனிமேல் வெங்காயம் கலந்துகள் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணி எல்லாம் வேண்ட போகிறேன். அதையும் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் மரக்கறிகள் வாங்கி கொடுத்தேன். மரக்கறியெல்லாம் சிக்கனுக்கு மரக்கறிகள் பெருசளவுக்கு தேவையில்லை. நான் இங்கே கருகப்பிள்ளையை பாருங்க, பெருசாக வாய்ப்பில்லை கிடக்கு. பாவம் விடிய சந்திக்க ஆயக்கூடிய மாதிரி இருக்கும். வேற தான் கட்சி கொடுக்குறோம். அதில் கிடைச்சா ஆஞ்சு கொண்டு வர சொல்லி சொல்லுவோம். பாப்போம், வாய்ப்பு இல்லை அண்ணா, வாய்ப்பு அது வாங்கிக்க இந்த வாடி மாதிரி தான் கிடக்கு. இது நான் தண்ணி தெளித்து வச்சாலும் உசுறு முதலியில் பார்ப்போம். அதே மாதிரி ரம்பையிலையும் ஒரு கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. எல்லாம் கொஞ்சமாக கிடக்குது. டவுனுக்கு போய்க்கல பார்ப்போம். இன்றைக்கு இறைச்சிக்கு போய்க்கல, அதில் கடையில் இந்த ரம்பையில் கருவேப்பிலை விற்கிற அதில் இருந்தால் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம் வாங்கினா இறைச்சிக்காக நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் சின்ன வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயம் 350 ரூபா போகுது கிலோ. அதே மாதிரி இது சம்பல் போட அப்புறம் வெங்காய சம்பல், வெங்காயம் பம்பா வெங்காயம் வாங்கினா. அதனால் உள்ளி உள்ளி என்ற சரி இஞ்சியும் தேசிக்காயும் வாங்கினான். இதால் தக்காளி பழம், தக்காளி பழம் உண்மையில நல்லா இறங்கிட்டு 1000 ரூபாயெல்லாம் கிலோ போனது. 250 ரூபான்னு சொன்னவிய, 250 ரூபா சொன்னவிய. இப்போ தக்காளி பழம் வச்சுக்கு தக்காளி பழம் போட்டு காய்ச்சத்தானே வேணும், அவ்வளோதானே டேஸ்ட்டை கொடுக்கும். என்ன என்னென்ன போடுவோமோ அவ்வளவும் சேர்க்கணும். என்ன சேர்மானம் குறையுமா இருந்தால் டேஸ்ட்டை குறைக்கும். அப்போ நான் சமைக்கல எப்போவுமே எங்களோட வீட்டுக்கு சமைக்கிற சமையல் மாதிரி தான் சமைச்சு ஓடருக்கும் கொடுக்குறது. ஐயோ நான் அந்த லாபத்தை எடுக்கணுமென்றதுக்காக சில சாமான்களை குறைச்சி என்றைக்குமே செய்கிறது இல்லை. நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடிய வேலை இருக்கும். நான் அடுத்த காணொலியிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி நான் சமையல் எல்லாமே என்ன மாதிரி செய்கிறேன், இப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கும் வாங்கியிருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இறைச்சி கறியோட உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் தண்ட போகிறோம். ஏனென்றால் ஒரு உருளைக்கிழங்கும் போட்டு காய்ச்சிடும். அதுக்காக இவ்வளோ உருளைக்கிழங்கும் போடல, இதில் அரைவாசியைத்தான் எடுக்க போகிறேன்.
ஏன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் ஒரு கறி ஒரு இறுக்கமாக வரும். இறைச்சியோட சாப்பிட உருளைக்கிழங்கு சாப்பிட ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் உருளைக்கிழங்கு இதில் அரைவாசியைத்தான் சேர்க்க போகிறேன். அப்போ இனிமேல் இப்போ ஃபஸ்ட்டுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், என்ன இவ்வளோ பொருட்கள் மரக்கறி ஏன்னா மச்ச சமையல் நான் காய்ச்ச போகிற கறி என்னன்னு சொன்னால் பருப்பு கறி, வெங்காய சம்பல், மற்றது வெங்காய சம்பல், பருப்பு கறி, முட்டை, அடுத்தது இறைச்சி கறி, இவ்வளவு தான் சேர்க்க வரேன். அப்போ கூடுமான வரையில் மச்சக்கறின்னு சொன்னால் அதுதான் வரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது கத்திரிக்காய் டபுளும் செய்யலாம். ஆனால் கத்திரிக்காய் விலையாக இருக்குது. அப்போ வாங்கி பொரித்து டபுள் செய்கிற அளவுக்கு, டபுள்னு சொன்னால் சிக்கனை போட்டு டபுள் செய்யல, இப்போ ஒரு பிரட்டல் மாதிரி சோஸ் போட்டு பிரட்டி கறி மிளகாய் மற்ற கத்திரிக்காய் போட்டு பிரட்டி வச்சாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்ன சாப்பிட்றவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதெல்லாம் சம விலையாக கிடக்குது. அந்த பக்கத்துக்கு நான் போகையில் இப்போ நான் செய்ய போகிறது இவ்வளவு தான். இப்போ இதுக்குரியதுகளை நான் என்ன செய்ய போகிறேன்னா, தக்காளி பழத்தை எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா இதெல்லாம் வெளியில் எடுத்து வைக்கணும். பிறகு எல்லாம் பழுதாக போயிடும். அப்போ இதை நாங்கள் வெளியில் எடுத்து வைக்க இப்போ என்ன செய்ய போறோம்னா இதை பரத்தி விட போகிறோம் ஃபஸ்ட்டுக்கு. சரி, இப்போ நான் இந்த தக்காளி பழத்தை பரத்தி விட போகிறேன். என்னடா பழுதாக போயிடும், பேக்கோட வச்சு வைக்கிற அப்புறம் அடுத்த நாள் வைக்க இதாக போயிடும். அப்போ இதை பரத்தி விடுவோம். அதே மாதிரி இது எல்லாத்தையும் பச்சை மிளகாயெல்லாம் காம்பை உடைச்சி போட்டு வைக்க போகிறேன். பச்சை மிளகாய், வெங்காயம், உருளைக்கிழங்கு உரித்து வைக்க போகிறேன். மற்றது உண்மையில் நான் போன முறையும் மற்ற சமையல் சாப்பாடு வச்சு கொடுத்தேன்னா எல்லாரும் சொன்னவையெல்லாம் நல்லா இருக்குது. அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதே போல தான் இன்றைக்கும் அதே மாதிரியே நான் திரிச்சு தான் தூளும் வச்சிருக்கிறேன். என்னோட சொன்னால் கடைத்தூள் நாங்கள் என்ன எவ்வளோ சமைச்சாலும் கடைத்தூள் வாங்கி சமைச்சோம்னா கறியை பிழைக்க விட்டுடும். சரக்குத்தூள் எல்லாம் நான் தூளாக வாங்கல, சரக்கா வாங்கி வறுத்து மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறேன். அப்படித்தான் எல்லாமே செய்ய போகிறேன். எல்லாமே தரமாக தான் பக்காவாக செய்வேன். எல்லாம் நீட்டாக எங்கட வீட்டுக்கு எப்படி நான் சமைச்சு உண்மையில என்ன சொல்லுங்க, சமையல் சாப்பாட்டுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் செய்ய மாட்டாங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் 350 200 ரூபா ஏதோ போகுது, 200 250 ரூபா போகுது. அப்படி இருக்கைக்குள்ள சின்ன வெங்காயம் கொஞ்சமாக தான் போடுவாங்க. சில நேரங்கள் அதுவும் சேர்க்கணும். ஆனால் டேஸ்ட்டாக கொடுக்குற சின்ன வெங்காயம் விலையும் ஓரளவுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை. 700 800 ரூபாயெல்லாம் சின்ன வெங்காயம் வித்த இடத்துல இப்போ ஓரளவுக்கு ஓகே. அப்போ வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு தான் போன முறையும் இறைச்சி கறிக்கு நான் சின்ன வெங்காயம் போட்டு தான் சமைச்சேன். ஆனால் அந்த சின்ன வெங்காயம் போட்டு சமைக்கிறது கறி எல்லாருமே நான் கொடுத்து வெறும் கொண்ட கொடுத்தது எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட கொஞ்சம் கஷ்டமாக நாங்கள் வயலுக்கு இருக்கிறோம் அவங்களுக்கும் கொடுத்தனா எல்லாருமே சொன்னவங்க சிக்கன் கறி அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது சார், நல்லா இருக்குது, என்னென்ன சமைச்சனீங்கன்னு கேட்டவி. அப்போ நான் சொன்னேன், இது இறைச்சிக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அவ்வளோ அதுகள் தான் செய்தானே, இப்படி இப்படி தான் சமைச்சேன் நான். ஆனால் அந்த டேஸ்ட்டை கொடுத்தது இந்த சின்ன வெங்காயம்.
தெரியுமா? உண்மையும் அதான் இஞ்சி உள்ளி அதுகளும் போடணும். எல்லாமே சேர்மானம் பக்காவாக பிழைக்க விட இவ்வளவு சிக்கனண்டா இவ்வளவுக்குரிய சாமான்கள் போடணும். நாங்கள் அதை குறைக்குமா இருந்தால் டேஸ்ட்டை குறைச்சிடும். என்ன சொல்லுங்க, உப்பு சப்பு இல்லாத ஒரு சும்மா ஒரு கறி தண்ணி கறி மண்டா மாதிரி போயிடும். அதுதான் காரணம். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, அந்த சின்ன வெங்காயத்தை உடைச்சு ஃபர்ஸ்ட்டுக்கு சின்ன வெங்காயம் அங்கால இருக்கட்டுக்கும் அது கொஞ்சம் மினக்கடணும். அப்போ பம்பா வெங்காயத்தையும் இதை உடைப்பேன். பச்சை மிளகாயை காம்பு உடைக்க போகிறேன். இதெல்லாம் காம்பு உடைச்சி வச்சுட்டோம் என்றால் மற்றது காம்பு உடைச்சி நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு சொப்பம் போட்டு கட்டி வச்சாலும் பழுக்காதுன்னு சொல்லுவீனா. அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, எப்போவுமே சமையலுக்கு நாங்கள் முன்கூட்டியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி இரவே வச்சுட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதுவும் மரக்கறி சமையலாண்டா நாங்கள் முன்கூட்டியே எல்லாம் பொரிக்க வேண்டியெல்லாம் பொரிச்சு அப்படியெல்லாம் செய்து தான் வைக்கிறது. மற்ற சமையலுக்கும் அதே மாதிரி இது எல்லாத்தையும் உடைச்சி வச்சோம்னா விடிய சம்டைமுகளில் இவருக்கு கொஞ்சம் கடையில் வேலைன்னு சொன்னவ சின்ன வேலைன்னு சில நேரம் வந்து எனக்கு செய்து தரக்கூடிய தனியாக தான் செய்ய போகிறேன். ஒரு அக்கா வாரன்னு கேட்டேன் நான் அவருக்கும் கொஞ்சம் அவன் சொன்னான் தான் நான் சுய தொழில் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அவவும் கொஞ்சம் வேலையாக இருக்கிறா. அப்போ அதுக்கு பிறகு நான் அரியெல்லாம் கொடுக்குற சரியில்லை இல்லை. அப்போ சரி நானே செய்வோம். சம்டைம் இவர் நின்றாருண்டா வந்து ஹெல்ப் பண்ணி தருவேன். மற்ற சமையல் நான் அப்போ முதல் நாள் ரெடி பண்ணிருந்தா அடுத்து நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் எனக்கு ஈஸியாக. தனியாக நான் செய்திருவேன். ஆனால் இதே எல்லாமே நான் தனியாக செய்யணும்னா டைம் பிடிக்கும். பிறகு அவங்களுக்கு சாப்பாடு அந்த டைமுக்கு போய் சேராமல் இருக்கும். அதைப்படியே முதலே நான் எல்லாத்தையும் செய்து வைக்க போகிறேன். அதுதான் இப்போ ஒன்றொண்டா செய்து செய்து உண்மையில நீங்களே சொல்லுங்கள், முதல் நாள் இதுகளெல்லாம் நாங்கள் செய்து வைக்கிறது ஈஸியாக இருக்குமோ இல்லையோ? ஒரு சபையாக இருக்கட்டும், ஒரு சமையல் ஓடராக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்கிறேன்னா முதல் நாளே எல்லாம் கூடுதலாக பாருங்க. ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் 4-5 பேர் ஒரு 10 பேர் சேர்ந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சு எல்லாம் விடிய விடிய ஒழும்பி தான் சமைப்பாங்க. என்ன அப்படித்தான் சமைச்சு மதிய சமையலை 10 மணிக்கு பக்காவாக முடிப்பாங்க. அப்படித்தான் நாங்களும் செய்கிறது. ஏனெண்டா வேலைக்கு டைமுக்கு எல்லாமே முடியக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பச்சை மிளகா உடைச்சாச்சு, வெங்காயம் அதுகளை உடைச்சி உள்ளிகள் எல்லாம் உடைச்சி போட்டு பார்ப்போம். சரி, இப்போ பச்சை மிளகாயை காம்பு உடைச்சிட்டு உருளைக்கிழங்கு சீவி பார்த்தேன் நான். உண்மையில் இங்கே இப்படி இப்படி சீவி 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 பார்த்தேன். இதுக்கு டைம் பிடிக்கும் போல நடக்குது. அப்போ பார்த்தேன் நைஸாக தோலை உரிச்சு எடுப்போம் கத்தியால் என்று சீவுறதை விட இப்படி மெல்லிசாக உரிச்சு உரிச்சு எடுப்போம். என்ன டைம் பிடிக்கும் மேலே. இப்போ 2-3 உருளைக்கிழங்கடா சீவி எடுக்கலாம். ஆனால் இப்போ நான் தனியாக இல்லை செய்கிறேன். அப்போ அந்த உண்மையில் இப்போ டைமே 9 மணி ஆச்சு. சத்தியமாக 9 மணி ஆச்சு. என் வீட்டு வேலையெல்லாம் வந்து சாமானை வாங்கி வந்து இரவு சாப்பாடு ரெடி பண்ணி போட்டு தான் இதை என்று இனிமேல் இதை செய்து வச்சு போட்டு இப்போ நான் குளிச்சு குளிச்சு தான் நான் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறேன். அப்போ அப்படியே இருக்கைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் குயிக்காக முடிக்கணுமே. நான் அதுக்காக சதையும் பட்டிட்டு இருக்கக்கூடாது.
அப்படியே மெல்லிசு மெல்லிசாக வெட்டி எடுப்போம். இப்படியே சீவினா ஒரு சதையும் போகாது. ஆனால் இதுக்கு இது அவிச்சு போட்டு வெட்டலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அவிச்சிட்டு விட்டு ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சிக்கன் கறிக்கு போட போகிறோம். அப்போ நாங்கள் அவியக்கு சிக்கனை நாங்கள் பிரட்டி அவிக்க போடக்கியே இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டுருவோம். அதால் அவிச்சு விட்டு போட்டோம்னு சொன்னால் சம்டைம்களை கரைஞ்சிடும். சில நேரம் நாங்கள் கரண்டியை போடக்கியா இருக்கலாம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் சிக்கன் அவியக்கில் கடைசியாக போடலாம்னு சில அப்படின்னு ஒரு சில செய்யினோம். ஆனால் நான் அப்படி செய்யறேன். அந்த சிக்கன் அவ்வளவு சாஃப்டாக நல்ல இதாக இருக்கு, என்ன சொல்லுங்க, மீனை மாதிரி இருக்கும். என்ன இப்போ மீன் போல் இருக்கணும், என்ன ஒரு இது மாதிரி இறுக்கமாக சாப்பிடக்கூடிய. அதே மாதிரி உருளைக்கிழங்கு கரையக்கூடாது. கரைஞ்சோம்ன்றது அது குமைஞ்சு போடும் கறி. அப்போ அதால் தான் நான் உருளைக்கிழங்க இதாண்ட என்னத்தோட சேர்க்கல, உருளைக்கிழங்க நாங்கள் இறைச்சியோடைய சேர்த்து வதக்கி கொள்கிறோம். நாங்கள் அப்படித்தான் செய்கிறது. அதால் தான் நான் இப்படியே லைட்டாக வெட்டுவோம். இந்த டைம் காணாத மேலே இவ்வளோ மற்றது என்ன சொல்லுவாங்க, இது இப்போ ரொம்ப வெங்காயம் வேணாம் உரிக்கிறேன், சின்ன வெங்காயம் வெட்டி உரிச்சு வைக்கணும். அப்போ அப்படி இருக்கும். ஏன்னா நான் நிறைய இப்போ என்ன சொல்லுங்க, அப்போ இது போன மாதம் ஒரு ஆர்டர் செய்து கொடுத்தேன் நான். அதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த சமையல் ஆர்டர் எதிர்பார்த்து கொண்டு ஏன்னு சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக நான் எதிர்பார்க்குறேன்டா. இப்போ ஒவ்வொரு தேவைகள் இருக்குமே, நான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு இப்போ சமையல் ஆர்டராக இருக்கட்டும் என்ன ஆர்டராக இருந்தாலும் நான் உஷாராக செய்து கொடுக்கணும். நிறைய ஒவ்வொரு ஒரு இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ எங்களுக்கும் அவ்வளோ தேவைகள் இருக்கு வேணும். அப்போ ஓர்டர்கள் வருமா இருந்தால் அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நான் அதால் ஒரு சின்ன ஒரு லாபத்தை எடுத்தேன்னா அது ஒரு பிரியோசனம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இந்த முறை எனக்கு 70 பாசல் ஓர்டர்னு ஒரு சந்தோஷம். அதால் எனக்கு இப்போ எனக்கு ஒரு பிரியோசனம் இப்போ நான் செய்து கொடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னால் அதால் ஒரு சின்ன ஒரு லாபம் வரும். அப்போ சமையலோட இவர் வந்து சொன்னோடனே நான் கேட்டவன் என்ன செய்து கொடுக்குறீங்களோன்னு கேட்க நான் மட்டும் தான் சொன்னேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு சந்தோஷம். என்ன டக்குன்னு இப்போ என்ன சொல்லுங்க, ஓர்டரை எதிர்பார்த்து கொண்டு இப்படி பெரிய ஓர்டர் வரைக்குள்ள சந்தோஷமாக நாங்கள் எவ்வளவு நல்லா நீட்டாக செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இன்னும் இன்னும் ஓர்டர்களை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓர்டர்கள் வேற வேற நான் எவ்வளவு நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஐயோ ஓர்டர்களை கொடுத்தா சர்மி அந்த டைமுக்குள்ளே செய்து முடிக்குமோன்னு அப்படி நினைக்காதீங்க. என்னோட ஒரு 2-3 நாளைக்கு முன்னாமே கதைச்சு கொண்டு சொல்லி சொன்னால் நேரடியாக என்னவா இருக்கணும், என்ன ஆர்டராக இருக்கட்டும் கதைச்சு கொண்டுக்கிறேன்னா நான் அதை உங்களுக்கு என்ன டேட்டுக்கு வேணுமோ, என்ன டேட்டுக்கு சமையலாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான பொருட்களாக என்ன டேட்டுக்கு சொன்னீங்களோ நான் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ என்ன சொல்லுங்க, அவ இன்றைக்கு நாளைக்கு சமையல் இந்த சாப்பாடை கொண்டு கொடுக்க எத்தனை குடும்பத்தில் சமைக்காமல் சொல்லித்தான் வந்தவர். அப்போ சமைக்க அவங்களுக்கு அந்த காசு மிச்சமாக இருக்கும். என்ன மற்ற சமையல் அன்றைக்கு வீட்டில் எப்படியும் குறையாமல் ஒரு 4-5 பேர் சொன்னால் 2000 ரூபாய்க்கு குறையாமல் தேவை. அப்போ அப்படி இருக்கிற ஒரு எல்லா இடத்துலையும் இறைச்சி சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதிகளும் இருக்காது. அப்போ இதை கொண்டு கொடுக்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன. மற்றது அவங்க அன்றைக்கு மதியம் சமைக்கிற காசு அது ஒரு மிச்சமாக இருக்கும், அதை ஒரு பிரியோசனப்படுத்துவாங்களே என்ன. மற்றது ஒரு சந்தோஷத்தோட சாப்பிடுவாங்க. இப்படி நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை, ஆனால் அவங்க சாப்பிடக்க அது இன்றைக்கு இந்த சாப்பாடை கொடுக்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், அவங்கள வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன. நாங்கள் ஒரு 70 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறோம். அவங்க எங்களை என்ன சொல்லுங்க, அவங்க எங்கள் மூலம் சாப்பிட்ருக்காங்க. இப்போ நான் சமைச்சு கொடுக்க எனக்கு வேற சந்தோஷம், கொடுக்குறவங்களுக்கும் இன்னும் ஒரு ஹாப்பியாக இருக்கும் என்ன. அவங்க சரியான முறையில் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் இந்த சாப்பாடு போய் சேர்ந்துருக்குது. அவங்க நல்ல மாதிரி அவங்கள சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு நேர சாப்பாடை கொடுத்தாலும் அதை திருப்தியாக கொடுக்கணும். அப்படித்தான் அவங்களும் ஆசைப்பட்டவங்க. மரக்கறி சாப்பாடு இல்லை, நான் மச்ச சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி அப்படி அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு நன்றியை சொல்கிறேன். என்ன சொல்லி சொன்னால் அவங்களும் அந்த இப்படி நாங்கள் சாப்பாடை கொடுக்குறத நல்ல சாப்பாடாமல் தரமாக கொடுக்கணுமென்று எதிர்பார்த்தவங்க. அப்போ கிருஷ்ணாவோட கதைச்சிருந்தவங்க. அப்போ கிருஷ்ணா இவரோட கதைச்சு இவர் என்னோட கதைச்சு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ இப்படியே கதைச்சு கதைச்சு கொண்டிருக்க நேரம் போய் கொண்டிருக்குது. அப்போ கடை கடன்னு நான் கதைக்க போனால் கடன்னு கதைச்சு கொண்டே இருப்பேன். தெரியும் நான் கதைச்சா கடன்னு கதைக்கிறேன் நான் தானே. அப்போ சரி, நான் எல்லாத்தையும் எல்லாம் உரித்து வச்சு போட்டு நாளைக்கு அடுத்ததை ரெடி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உரித்து போட்டு பார்ப்பேன். சரி, இப்போ எல்லா அலுவலும் முடிஞ்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். இது நாளைக்கு வெங்காயம் சம்பல் போடுறதுக்கு தயிர் விட்டு சம்பல் போடுறதுக்கு தக்காளி பழத்தையும் இதுக்குள்ளேயே ஒரு சைடாக போட்டு வச்சுக்கிறேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் காம்பு உடைச்சி வச்சுருக்கிறேன். இங்கே உள்ளி இஞ்சியையும் உரித்து வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி எழும்பி அதை ஈஸியாக எல்லாம் வடிவாக ஃப்ரெஷ்ஷாக கழுவி போட்டு அரைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்களா எல்லாத்தையும் வச்சுட்டு வச்சாச்சு. எல்லாம் விடியத்தான் ஃப்ரெஷ்ஷாக கழுவுறோம். இப்போ தண்ணிக்கு ஒன்றும் போடக்கூடாது, அப்புறம் இதாக போயிடும், பழுதாக போயிடும். அப்படியே வச்சேன்னா அப்படியே இருக்கும். இப்போ நேரம் விடிய வெள்ளனையை அலும்பி சமைக்கிறது தானே. இப்போ வெள்ளனையாக அலும்பி எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் நான் தண்ணிக்க போட்டிருக்கேன், இல்லைன்னா கலர் மாறிடும். அப்போ உரித்து போட்டு தண்ணிக்க போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இங்கால இது என்னது இறைச்சிக்கு போடுற மசாலா பொடி, என்ன மாதிரி இறைச்சி சரக்கு, அதை நான் வறுத்து போட்டு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை ஆற விட்டுட்டு தான் நான் ஒரு பாக்ஸுக்கு போட்டு வைப்பேன். அப்போ இதெல்லாம் செய்து வச்சா அப்படி கிளம்பி மேலே இதெல்லாம் வெட்டி போட்டு கடை ரெண்டு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதுதான் இன்றைக்கு என்ற பொழுது. இன்றைக்கு இரவோட டைமும் உண்மையில் 10 மணி ஆகுது. இனிமேல் நான் எல்லாம் குளிச்சு குளிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு படுக்க போகிறேன். நான் இப்போ எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நிம்மதியாக படுப்பேன். முடிய விட நடம்பி சோறையும் காய்ச்சி அங்கால முட்டையெல்லாம் அவிச்சு போட்டு மற்ற கறிகள் இதில் வெட்டி கட்டி போட்டு செய்யக்கூடிய மாதிரி. சம்டைம் வேறுட்டா இறைச்சி வாங்க கொடுப்பேன். அந்த சம்டைம் நின்றா எனக்கு ஹெல்ப் பண்ணி தருவார். வேறுட்டா தேங்காய் திருவ கொடுப்பேன். நின்றா எனக்கு கொஞ்சம் பயம். அப்போ இவர்கிட்டயே கொடுத்து தேங்காயும் திருவி போட்டு இதுகளையும் கலந்து வட்டி போட்டு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் நான் வீடியோவில் உங்களுக்கு கட்டாயம் பதிவு செய்வேன். தொடர்ந்து பார்த்து கொண்டு இருங்கோ. நான் எப்படி என்ன மாதிரி இப்படித்தான் இந்த நாளாந்தம் போய் கொண்டிருக்கிறது. சரி, இப்போ பார்த்தா சைலண்டாக இருக்கணும்னு யோசிப்பேன். எல்லாருமே படுத்துட்டு நான் இனிமேல் நான் தான் இந்த வேலை முடிச்சு போட்டு போய் படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தினமாக இருக்கட்டும், இப்போ ஒரு நினைவு நாளாக இருக்கட்டும், இல்லை திருமண நாளாக இருக்கட்டும், ஒரு இல்லாட்டி பிறந்த நாளாக இருக்கணும், இருக்கும் நினைவு நாளாக, இல்லாட்டி அந்த நினைவாக ஒரு ஆட்களுக்கு கஷ்டப்பட்டாக்களை கொடுக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நான் செய்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் ஓட தந்தால் சரியான முறையில் பக்காவாக செய்து கொண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சொன்ன ஒரு நினைவு நாள்னு சொன்னால் ஒரு அந்தியடியா, துவசம், ஆண்டு துவசமா, இல்லாட்டி பிறந்த நாளா, கல்யாண நாள் அன்றைக்குல 4 பேருக்கு நாங்கள் அன்னம்.
உண்மையில அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுவாங்க. அப்ப உண்மையில அந்த ஆடம்பரமாக நாங்கள் சமைச்சு எங்களை சொந்த பந்தத்தை கூப்பிட்டு ஆடம்பரமாக சாப்பிட்றதை விட அந்த நினைவுகளை ஒட்டி நாங்கள் அவங்களுக்கு இப்போ ஒரு கஷ்டப்பட்டாங்க இல்லாதவங்களுக்கு ஒரு நேர சாப்பாடுன்றாலும் நல்லதாக கொடுக்க அவங்க மனசால வார்த்தைக்கு அதே எங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியம். அப்போ அப்படி இருக்க உங்களோட நினைவு என்னவா இருக்கட்டுக்கும் அப்படி நீங்கள் கொடுக்க விரும்பினால் என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சால் நான் அதுக்குரிய மாதிரி எல்லாத்தையும் செய்து நீங்கள் என்ன மாதிரி கொடுக்கணும், இப்படி இப்படி தான் கொடுக்கணும் சார் என்றாலும் ஓகே, பிரச்சனை இல்லை, நான் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னும் நாளையார் வீடியோவில் சந்திப்போம். மறுபடியும் நாளையார் சமையல் வீடியோவில் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாளையார் வீடியோவில் சந்திப்போம். இதை பற்றிய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்பேன். பாய்.